என்னுடைய பெயர் ரம்யா சுப்பிரமணியன். நான் இங்கே ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னுடைய கணவர் பெயர் வந்து சுப்பிரமணியன். அவர் வந்து பஹ்ரைனில் 7 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் இங்கே வந்துட்டு போகும்போது இங்கே அவருக்கு வந்து பழனிவேல் பழக்கமானவர். அப்படி சொல்லவா?
சொல்லுங்க.
என்னுடைய பெயர் வந்து ரம்யா சுப்பிரமணியன். என்னுடைய கணவர் வந்து பேர் சுப்பிரமணியன். அவர் பஹ்ரைனில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இங்கே நாங்கள் பெருங்களத்தூரில் ஏன்னா
சொல்லுங்கக்கா.
இங்கே பெருங்களத்தூரில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு இங்கே பின்னாடி இந்த கறிக்கடையில் போய் கறி வாங்கும்போது வரும்போது தான் அந்த பழனிவேன்றவர் பழக்கமானார். அவர் வந்து இந்த மாதிரி என்னுடைய வீட்டுக்காரும் அவரும் நண்பராக இந்த மாதிரி கறிக்கடைக்கு போவார். கறி வாங்கும்போது வரும்போதெல்லாம் வந்துட்டு இந்த பழனிவேல் அப்படின்றவர் பாஜக ஒரு இதில் முக்கிய இதில் இருக்கார். அவர் பழக்கமானார். அவரும் வீட்டுக்கெல்லாம் வருவாங்க போவாங்க. என் வீட்டுக்காருக்கு வந்து ரொம்ப நண்பர் மாதிரி பழகிட்டு இருந்தாங்க. அவங்க பழனிவேலும் அவங்க ஒய்ஃபும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது மாதிரி இருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா பழனிவேலோட ஒய்ஃப் தேவகிக்கு கொஞ்சம் இந்த மாதிரி எங்களுக்கு ஒய்ஃபுக்கு மருத்துவ தேவைக்காக காசு வேணும், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நீங்கள் கொடுத்து கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்கண்ணா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்கார்ட்ட வந்து பழனிவேல் கேட்டார். அவங்க வீட்டுக்கார அம்மாவும் கேட்டாங்க. என்னுடைய வீட்டுக்காரர் அப்போவே வந்து நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுனா நான் வெளிநாட்டில் போய் தனியாக குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசுனா நீங்கள் மருத்துவ தேவைக்குன்னு கேட்குறீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் திருப்பி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாசத்துல திருப்பி கொடுத்துருங்கண்ணா, இல்லை ஒரு வருஷத்துல திருப்பி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் அப்படின்னு அந்த காசை இப்போ நாங்கள் போய் கேட்டால் இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 4 வருஷம் ஆயிடுச்சு. அந்த காசை நாங்கள் போய் கேட்டால் எல்லா எல்லா
சொல்லுங்கக்கா.
இந்த மாதிரி கறிக்கடைக்கு போக வரும்போது அவங்க பழனிவேன்ற ஒரு பழக்கமானார். அவர் வந்து அவரும் அவர் மனைவி தேவகியும் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க, நல்ல நண்பர்களாக தான் இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா பழனிவேலுக்கு வந்துட்டு அவங்க ஒய்ஃபுக்கு எதுவும் மருத்துவ தேவை அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்டாங்க. என் வீட்டுக்காரும் வந்து நான் கொரோனா டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுனா கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் கொடுத்துருங்க, நான் தனியாலாம் அங்கே ஒத்தாலா இருந்து சம்பாதிச்சு கொடுத்த காசு நம்பி தான் கொடுக்குறேன், சீக்கிரம் கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. நான் அப்பவும் சொன்னேன், நான் உன்னை நம்பி தான் நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். காசு வாங்கினாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் ரொம்ப நாளாக திருப்பி கொடுங்க திருப்பி கொடுங்கன்னு கேட்டு பார்த்தோம். அது சம்மந்தமாக அவங்க வந்து குறி கொடுக்குற மாதிரி இல்லை, பேசவும் தரவும் இல்லை. இதுக்கு நடுவில் அவரோட பழனிவேலோட நண்பர் ஒருத்தர் அவரோட பொண்ணு கல்யாணம் அவசர தேவைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் காசு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய காசு என் வீட்டுக்கார்கிட்ட இருந்து கொஞ்சம் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் மூலயமா கேட்டு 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 நிறைய காசு வாங்கி ஏமாந்துட்டாங்க. என்னுடைய கணவரும் எங்களை குடும்பத்தை இங்கே விட்டுட்டு வெளிநாட்டில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சாரு. பசங்களை கொஞ்சம் மேலே ஏற்றுட்டு வர, நாங்கள் நடுத்தர குடும்பம் தான், நடுத்தர வயசு இது குடும்பம் தான். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை சரி ஒரு நல்ல பொறுப்புல இருக்காரு, பாஜக பொறுப்புல இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்பி தான் கொடுத்தாரு. ஆனா இப்போ காசை கேட்க போனா அவங்க போன்ல ரொம்ப ரொம்ப சொல்லவே முடியல, ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க தகாத வார்த்தைலாம் சொல்லி அவங்க ஃபோனில் மிரட்டுறாங்க, திட்டினாங்க. நானும் சரி ஒரு பொண்ணாக நான் தனியாக இருந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிய ரொம்ப ரொம்ப தவிச்சு போயிட்டேன் நான். அப்புறம் என் வீட்டுக்காரங்க வர சொல்லி, என் வீட்டுக்காரர் அக்கௌண்ட்லேருந்து தான் டிரான்சாக்ஷன் ஆயிருக்குது காசு. என் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போயிட்டு அவரோட அலுவலகத்தில் வச்சு நாங்கள் கேட்டால் அவரோட பார்த்த உடனே முதல் வார்த்தை கேட்குறாரு, நீ அங்கேயே செத்து போயிருப்பேன்னு நினச்சேன், நீ இன்னும் உயிரோடையா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. என் முன்னாடியே என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி கேட்டார்னா ஒரு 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 லேடிக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு சொல்லுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை, நாங்கள் வெளிநாட்டுல இருந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை சரி அவங்க கஷ்டத்துக்காக கேட்டாங்கன்றதுனால தான் நாங்கள் கொடுத்தோம். நாங்கள் இப்போ அந்த காசையும் வாங்கிக்கிட்டு நீ எல்லாம் உயிரோட இருக்கியா இன்னும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னை இந்த புது பிரிட்ஜுக்கு பலி கொடுத்துருவேன், உன்னை வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன், இந்த காசை பற்றிலாம் நீ கேட்கவே கூடாது, இந்த மாதிரி காசை கேட்டு இந்த பக்கம் வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கூட வந்து 4-5 பேர் ஆட்கள்லாம் வச்சுட்டு, அடியாட்கள்லாம் வச்சுட்டு மிரட்டுற மாதிரியே இருக்கிறாங்க. என் வீட்டுக்காரும் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. நான் இங்கே பசங்களை வச்சுட்டு நான் இங்கே தனியாக இருக்கிறேன். நான் எனக்கு வந்து உயிருக்கு என்ன பாதுகாப்பு சொல்லுங்க, நாங்கள் எப்படி இங்கே பாதுகாப்பாக இங்கே 3 பேரும் இருக்கிறது? இது சம்மந்தமாக நான் வந்து கமிஷன் ஆஃபீஸ் கிட்ட போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது இங்கே இருக்கிறதுக்கு, அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் நான். அவங்களும் டிசி ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்ணாங்க. இங்கே பெருங்களத்தூர் ஸ்டேஷனில் வந்து அங்கே போனாலும் அப்படி தான் கேட்குறாங்க. ஒரு பணத்தை பறி கொடுத்தவங்க போய் கேட்டோம்னா அவங்க வந்து ஏன்டா நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்ற லெவலுக்கு அவங்க கொஷின் கேட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கேட்கறதுக்கு. நீங்கள் கொடுத்துருவீங்க, நாங்கள் பஞ்சாயத்து பண்ணணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் மறுபடியும் டிசி ஆஃபீஸில் போய் கேட்டு அவங்கள பார்த்த உடனே இப்போ நேற்று FIR போட சொல்லி சொல்லிட்டாங்க. FIR Palanivel மேலே FIR போட சொல்லி சொல்லிட்டாங்க. FIR போட்டிருக்காங்களே வெளியே, அவங்க இன்னும் வெளியில தான் இருக்கிறாங்க. அவங்க ஆட்கள்லாம் வந்து இந்த பக்கம் வீடு பக்கம் நோட்டம் விடுறதும் வர்றதும் போகிறாங்க. நான் என் வீட்டுக்கார் வெளிநாட்டில் இருக்கிறாரு, நானும் என் பசங்களும் தான் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். நாளை பின்ன எங்களுக்கு எங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆச்சுன்னா அதுக்கு வந்து முழுக்க முழுக்க பழனிவேலும் அவங்க ஒய்ஃபு தேவகியும் தான் காரணம். இவங்க மூலியமா நாங்கள் நிறைய காசு நாங்கள் இழந்துட்டோங்க. நாங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நம்பி நம்பி நாங்கள் டிரான்சாக்ஷன் எல்லாமே, நான் பொய் சொல்லலை, எல்லாமே டிரான்சாக்ஷன் வச்சிருக்கிறேன் நான். என் வீட்டுக்கார அக்கௌண்ட்லேருந்து, சுப்பிரமணியன் அக்கௌண்ட்லேருந்து அவங்க ஒய்ஃப் தேவகி அக்கௌண்ட்டுக்கு போன டிரான்சாக்ஷன் இருக்குது. விஜயலட்சுமிங்கிறவங்களுக்கு கொடுத்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில் வச்சிருக்கிறேன் நான். அப்புறம் கணேசன் அப்படின்றவர், கணேசன்லாம் அப்படி மிரட்டினாருங்க எங்களை. அவங்க லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணல, அன்ரெஜிஸ்டர் தான் டாக்குமெண்ட் தான் கொடுத்துட்டு இப்போ வந்து
அந்த லேண்ட் என்னங்க பண்ணார்?
அந்த கணேசன் அப்படின்றவர் வந்து அவருக்கு வந்து என் வீட்டுக்காரர் வந்து வாங்கின காசை திருப்பி தரமாட்டேன்ட்டாரு. அதனால அவர்கிட்ட இருந்து காசை வாங்க முடியாதுன்னு சொல்லி அவரோட லேண்டை எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி பழனிவேல் கூட்டிட்டு போயிட்டு அதை சும்மா ஜெராக்ஸ் மாதிரி போட்டு என் வீட்டுக்கார்ட்ட காமிச்சு வாங்கி தரேன்ற மாதிரி கூட்டிட்டு போய் பண்ணினாங்க. கடைசியில் இப்போ அந்த லேண்டை விசாரிச்சா அது கவர்மெண்டோட அரசு புறம்போக்கு நிலத்தை ரெஜிஸ்டர் டாக்குமெண்ட் மாதிரி என் வீட்டுக்கார்ட்ட பேர்ல எழுதி கொடுத்து ஏமாத்திட்டாங்க. இந்த மாதிரி நிறைய மோசடி பண்ணிட்டாங்க, பண மோசடி பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பாஜக இதுல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க இப்படிதான் ஏமாத்துவாங்களா? ஒரு நல்ல பதவியில இருக்கிறீங்க நீங்க, மக்களை இப்படிதான் பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்துவீங்களா? காசை வாங்கிட்டும் ஏமாத்திட்டீங்க, அடுத்த கவர்மெண்ட் நிலத்தையும் ரெஜிஸ்டர் நிலமா சொல்லி ஏமாத்திட்டீங்க, காசை ஃபுல்லாவே ஏமாத்திட்டீங்க. தயவுசெய்து தமிழ்நாடு முதல்வர் தான் இது கவனத்துக்காக நான் சொல்றேன். இது நானும் என் பசங்களும் இங்க தனியா இருக்கிறோம். இந்த பதவியில இருந்துட்டு இந்த மாதிரி எங்களை வந்து ரொம்ப ஏமாத்திட்டாங்க. காசு இதுலயும் ஏமாத்திட்டாங்க, மன உளைச்சலாவும் இருக்கு. நாளை பின்ன எனக்கும் என்னோட குழந்தைங்களுக்கும் பசங்களுக்கும் இல்லை என் வீட்டுக்காருக்கும் ஏதாவது கெடுதல் நடந்துச்சுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த பிஜேபியில இருக்கிற பழனிவேலும் அவங்களோட கூட்டாளிங்களும் தான். அவங்க கூட்டாளிங்க எங்க பார்த்தாலுமே வந்து பேசுறாங்க, ஏதாவது மிரட்டுறாங்க. இந்த ஒரு பொண்ணா தனிமையா இங்க இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. கொஞ்சம் ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க நீங்க, ஒரு நல்ல பதவியில இருக்கிறவங்க மக்களுக்கு நன்மை தானேங்க செய்யணும். ஆனா இங்க இப்படி எங்க காசையும் எடுத்துக்கிட்டு எங்க லேண்டையும் எல்லாத்தையுமே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இப்படி எங்களுக்கு கெடுதல் செஞ்சீங்கன்னா நாங்க எங்கெங்க போறது? அதனால தயவுசெய்து தமிழக முதல்வர் இதை கவனத்துல எடுத்துக்கிட்டு அவங்கள கைது செய்யணும்னு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் இந்த பழனிவேல் அவர்களை நீங்க கைது செய்யணும். FIR போட்டிருக்கு. FIR போட்டா கூட இன்னும் அவரை குண்டர் சட்டத்துல கீழே நீங்க குண்டர் சட்டத்தின் கீழே அவரை நீங்க கைது செய்யணும். இந்த மாதிரி என்ன மாதிரி நான் மட்டும் இல்லை, நான் நிறைய கேள்விப்படுறேன். இந்த மாதிரி இந்த பெருங்களத்தூர்லயே நிறைய பேர்த்துக்கிட்ட இந்த மாதிரி பண மோசடி செஞ்சிருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்ன மாதிரி ஏமாந்தவங்க கண்டிப்பா நீங்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. கண்டிப்பா காவல்துறை வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். தமிழக முதல்வர் தான் என்னோட நான் இழந்த காசை எனக்கு கொஞ்சம் திருப்பி தரதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும் எனக்கு. நன்றி. போலீஸ் தரப்புல இருந்து பழனிவேல் மேல FIR போட்டுட்டாங்க. FIR போட்டுட்டாங்க. சரி கைது பண்ணிடுவாங்க, நம்ம காசு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. இவ்வளவு தப்பு பண்ணிட்டு நேற்று சுதந்திர தினத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஜாலியா சந்தோஷமா அவங்க சிரிச்சுக்கிட்டு போயிட்டு கொடி ஏத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பண மோசடி செஞ்சுட்டு நில மோசடி எல்லாம் பண்ணிட்டு இப்படி சுதந்திரமா அவங்க தான் வெளியில தப்பு பண்ணவங்க தான் வெளியில சுதந்திரமா சுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் வெளியில இருந்தாங்கன்னா எங்களுக்கு எல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்க நீங்களே. நான் கொடுத்த புகாரின் பேர்ல FIR போட்டாச்சு. இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு காவல்துறையை நான் பணிந்து கேட்டுக்கிறேன்.